இதனால ஊர் பொதுமக்களுக்கு தெரியுது என்னன்னா, நம்ம ஊர்ல பெரிய பிரச்சனை நடந்து போச்சு. அத பஞ்சாயத்து பண்ண வராரே நம்ம ஊர் நாட்டாம புலிப்பாண்டி, எல்லாரும் வந்துடணும்.
வரலன்னா என்ன நடக்குது தெரியுமில்ல? நாட்டாமை வரார், நாட்டாமை வரார், நாட்டாமை வரார்.
நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளாம விளையுமடி. நாட்டாம கை அசஞ்சா மாசம் நாலு மழை பொழியுமடி.
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம் மக்களே, வணக்கம் வணக்கம். எல்லாரும் உட்காருங்க.
ஐயா நீங்க முதல்ல உட்காருங்க.
சரிடா, நான் உட்காருண்டா, நீங்களும் உட்காருங்கடா.
டேய் பாத்தீங்களா என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயா ஜார்ல தூசிங்க ஐயா, அதனால தான் தொடச்சிட்டு இருக்கிறேன்.
மடியா தொடக்கிறதுக்கு ஏன் துணி தான் கிடைச்சிச்சா?
ஆமாங்க ஐயா.
என்னடா ஆமாலாமா, தூரம் போடா முதல்ல.
டேய் காளையா, பொருள் இருடா.
இந்தாங்க ஐயா உங்க பொருள்.
எங்கடா பொருள்?
மறந்துட்டேங்க ஐயா. சரி வெத்தலை எடுத்து வாடா போடா. டேய் காசி, நீ போய் எடுத்து வாடா.
டேய் காளையா, நீ போய் எடுத்து வாடா.
ஏய் நீ போய் எடுத்து வாடா.
டேய் நீ போய் எடுத்து வாடா.
டேய் நீ போய் எடுத்து வாடா.
டேய் நிறுத்துங்கடா, எனக்கு வெத்தலையே வேணாம்டா.
ஐயா அழுவாதீங்க, நாங்க ரெண்டு பேருமே போய் எடுத்துட்டு வரோம்.
நக்கல பாத்தியா, ஒருத்தனும் போக சொன்னா போக மாட்டேங்கிறானுங்க, ரெண்டு பேர் தான்.
இவன் வர வெத்தலை வெத்தலைன்ட்டு.
இந்த நாட்டாம தின்னு தொலை.
ஐ வெத்தலை.
ஆட்டிக்கிட்டு போச்சு விட்டு மனம் பிடிக்க ரத்த ரத்த சூடாகும் பித்தம் பித்தம் தலையேறும் சித்தம் சித்தம் தடுமாறும்.
அப்படியே கோழியோ சொம்பு சொம்பு.
யோ நாட்டாம என்ன துப்புற?
பின்ன எதுக்குடா சொம்பு?
யோ நாட்டாம, இது குடிக்கிற தண்ணியா?
என்னடா நம்ம வீட்ல கழுவுற சொம்பு குடிக்கிற சொம்பு ஒரே மாதிரியே இருக்கு.
ஆமா நாட்டாம.
அட மூளைக்கட்ட நாயே, இந்த எச்சி என்னடா பண்றது?
முழுங்கி தொலையா.
கன்றாவி. டேஸ்ட் பேஸ் ரொம்ப நல்லா இருக்கு. அட என்னடா சும்மாவே உட்கார்ந்திருக்காங்க. டேய் என்னடா பஞ்சாயத்து?
தெரியலங்க ஐயா.
டேய் என்னடா தெரியல? டேய் என்னடா பஞ்சாயத்து? யாராவது சொல்லி தொலைங்களேன்டா. டேய் என்னடா மலை மாடு மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க, வாய் திறங்களேடா.
நாட்டாமையா நீ செத்து போச்சுங்க ஐயா, நீ செத்து போச்சுங்க ஐயா.
தூரம் போட முதல்ல. என்னடா நீ செத்து போச்சு? உன் பல்லுல வர நாத்தத்தால் நான் செத்து போயிடுவேன் இருக்கு. காலையில பல்லு விளக்குனியா இல்லையாடா?
ஐயா பரம்பரை பரம்பரையா யூஸ் பண்ணிட்டு இருந்த கோவத்தை எவனோ ஆட்டை போட்டாயா.
அட சீ கன்றாவி, ஒரே நாத்தம் புடிச்ச பஞ்சாயத்தாவே இருக்குடா.
யோ நாட்டாம, நீலாம் நாத்தத்தை பத்தி பேசலாமா? காலையில குளிச்சியா?
உர்ரா உர்ரா, அடுத்த வாரம் குளிச்சுக்கலாம்டா. நம்ம ஊர்ல தண்ணி கிடைக்கிறதே பெரிய பிரச்சனையா இருக்கு. இவன் கோமணத்தை யாரா ஆட்டி போட்டது?
ஐயா யாருன்னு தெரியலையா.
இந்த பஞ்சாயத்து யாரா சாட்சி?
ஐயா நான் சாட்சிங்கய்யா.
அவனுக்கு நீ என்ன வேணும்?
சித்தப்பாங்க ஐயா.
சித்தப்பா உக்காரப்ப. இன்னும் எவன்டா சாட்சி?
ஐயா நான் சாட்சிங்க ஐயா.
அவனுக்கு நீ என்ன வேணும்?
பெரியப்பாங்க ஐயா.
பெருசு உக்காரு. இன்னும் யாரா சாட்சி?
நான் சாட்சிங்க ஐயா.
அவனுக்கு நீ என்ன வேணும்?
மாமனாருங்க ஐயா.
மாமனாரே உக்காரு. இன்னும் யாரா சாட்சி? யாராவது சொல்லி தொலைங்களேன்டா.
ஐயா நான் பாத்தீங்கயா.
அவனுக்கு நீ என்ன வேணும்?
ஐயா தாத்தாங்கய்யா.
பெருசு பார்த்து உக்காரு, வயசான காலத்துல கீழே விழுந்துறாத. அட என்னடா எல்லாரும் செல்லா சாட்சியாவே வர்றீங்க?
ஐயா இது செல்லுமான்னு பாருங்க.
ஓ 500 ரூபாயா? இது செல்லுண்டா.
ஐயா நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் டம்மி நோட்டு கொண்டு வந்தேன்.
அட டம்மி நோட்டா நீயே வச்சுக்கடா போடா. அட என்னடா எல்லாரும் செல்லா சாட்சியாவே இருக்கீங்க? யாரா அது அழுவுறது? யாரா யாரா அது அழுவுறது?
ஏன் தம்பி அழுவுற?
என் கால்ல புண்ணாயிருச்சு.
இங்கே காட்டு. அச்சச்சோ பாவமே. சரி, நீ என்ன பார்த்த?
அந்த மாமா ஆத்தோரத்துல குளிச்சுட்டு பார்த்தேன்.
அட அந்த கருமத்தியாடா நீ பார்த்த?
இல்ல.
கோமந்தி யார் திருடனா?
தெரியல.
தெரியலையா? சரி, உனக்காக ஒரு இது தரேன். இந்த ஓடு.
ஐயா சாக்லேட், ஐயா சாக்லேட்.
ஏய், இப்ப சொல்லுடா தீர்ப்பு.
ஏ நாட்டாம, தீர்ப்ப மாத்தி சொல்லு.
டேய் விளக்கென்ன என்ன தீர்ப்ப சொல்லு, உட்காரு. இப்ப சொல்லுடா தீர்ப்பு.
யோ நாட்டாம, தீர்ப்பெல்லாம் சொல்ல வேணாம், கிளம்பு கிளம்பு கிளம்பிக்கிட்டாரு.
ஏய் யாரா அது? எவன்டா அவன்? யாரா அது?
யோ யார் நீ?
நான் பக்கத்து ஊர் நாடா புலிபாண்டிடா.
யோ பாக்க எலிப்பாண்டி மாதிரி இருந்துட்டு புலிப்பாண்டிங்கிறியா?
யோ எங்க ஐயாவே எலிப்பாண்டிங்கறியா?
என்ன நாட்டாம ஆளை வச்சு மாட்டியா நீ?
ஏய் எங்க ஐயா இன்னொரு தடவை எலிப்பாண்டின்னு சொல்லி பாருடா.
யோ எலிப்பாண்டி, ப்ளீஸ் ப்ளீஸ், நான் ஒரே டைம் சொல்றா. யோ எலிப்பாண்டி.
ஏய் நிறுத்துங்கடா, உங்களால என் மானமே போச்சுடா. இப்ப சொல்றேன்டா தீர்ப்பை, உங்க மூணு பேர்த்தையும் இந்த ஊரை விட்டு ஒதுக்குறேன்டா.
யோ நாட்டாம, என்னை பத்தி உனக்கு தெரியாதே.
தெரியாதே சொல்லு.
யோ நாட்டாம, எங்க ஐயா சொல்ல மாட்டாரு, செயலை காட்டி தான் பழக்கம்.
சரி காட்டு சொல்லு.
டேய் சூரி, நாட்டாமைக்கு இன்னொரு பேர் காண்டா எலிப்பாண்டியாண்டா. ஓ நாட்டாம, உனக்கு இருக்குது டி.
இப்ப சொல்றேன்டா தீர்ப்பு.
ஐயா என் காமனு கிடைச்சிருச்சியா? ஐயா என் காமனியா? ஐயா என் காமனியா?
ஏய் எங்கடா ஓடுனா? ஏய் எங்கடா எங்கடா ஓடுனா?
ஐயா என் காமனியா? ஐயா என் காமனத்தை குடியா.
அடச்சை, இந்த நாத்தம் புடிச்ச கோமத்தை நீயே வச்சுக்கடா.
டேய் இந்த நாட்டாம தானே கோமத்தை திருடி இருக்கிறான்ல, போட்டு குத்துங்கடா.
உசுர வந்து ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. டேய், நான் ரொம்ப நாளைக்கு உசுரோட இருக்கணும்டா. டேய், என் தலைவன் சிங்க வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போங்கடா.
ஏ பைத்தியக்காரனுங்களாங்க, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
டேய் எப்படிடா அந்த எலிப்பாண்டி தப்பிச்சான்?
ஏய் நீங்க அடிக்கிறதுல ஒரு அடியா போன வாரம் வச்சு அடிச்சானுங்க பாரு, அதை விட இதெல்லாம் கம்மிடா.
அடச்சி, இதெல்லாம் ஒரு பெருமையா நாட்டாம, வெக்கமா இல்ல?
வாய மூடுங்கடா. குர்ரா என் பொக்கிஷத்தை. மக்களே, இந்த கோமணத்தை பாருங்க. இந்த கத்து கொடுத்தது ஒண்ணுதான், நாம நல்லா இருக்கணும்னா யார் கோமணம் வேணாலும் எத்தனை கோமணம் வேணாலும் திருடலாம், எதுவும் தப்பு இல்ல.
ஏ இந்த நாட்டாமே கோமணம் திருடிட்டு டைலாக் ஒரு பாட்டு குத்துங்கடா.
ஐயோ போச்சே.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ, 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 யாரடித்தாரோ.
டெய்லி என்னதான் தின்றானுங்கன்னே தெரியல, கொத்து புரோட்டா போற மாதிரி கொத்தி கொத்தி எடுத்துட்டானுங்களேடா. மக்களே, போறப்போ ஒரு கருத்து சொல்லிட்டு போறேன். எப்பவும் யார் பொருளுக்கும் ஆசைப்படாதீங்க. அப்படி ஆசைப்பட்டா என்ன மாதிரிதான். டேய் போட்டு விடுறா பாட்டை.
தாத்தா வராரே, கதற விட போறாரே, விதுர விட போறாரே, கோபுர விட போறாரே. தாத்தா வராரே, கதற விட போறாரே, அலற விட போறாரே, பொலற விட போறாரே. பட்டே அல்சல ஜமால் கிர்கல் கம்பா, ஏ ஒர்க்கல பாப்பா, டே தெற்கில டான்பா, ஒர்ச்சல் குத்தா டூல் எத்தடு கிராண்ட்பா, ஏ சிங்கிள் மேன் பா, டோட்டல் கண்டிய ஃபேன் பா. கதற உரோ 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 பிதிர உரோ பிதிர உரோ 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 உரோ.